நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் த்ரீ சிக்ஸ்டில் கேட்டிருந்தீங்க வித் பென்னோட வர மாடல். ஸோ இன்னைக்கு அந்த லேப்டாப் தான் பார்க்க போகிறோம். இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு தரோம். கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் ப்ளஸ் கண்டிஷனுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா லெனோவா திங்க் பேட்ல எல் தேர்ட்டின் யோகா மாடல். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குவான்டிட்டி வந்திருக்குங்க. வித் ஸ்டைலிஷ் பென்னோட வருதுங்க. லேப்டாப்போட கண்டிஷன் பாருங்கள், லுக் லைக் நியூ. அதாவது நீங்கள் புது லேப்டாப்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்டிஷன் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி த்ரீ சிக்ஸ்டிக்கு நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஸோ இதை பார்த்தோன்னா நம்ம டேபாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லேப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப் மாடல் பார்த்தீங்கன்னா Lenovo ThinkPad L thirteen Yoga மாடலுங்க. ஸோ ப்ராசர் டீட்டெயில் என்னென்னு பார்த்துருவோம். ப்ராசர் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ ஃபைவ்ல tenth generation four core ப்ராசருங்க. Two point two giga speed. RAM பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் டிடிஆர் ஃபோருங்க. எஸ்எஸ்டி பார்த்தீங்கன்னா two fifty six G B N V M E S S D. Intel U H D graphics card, shared memory eight ஜிபியோட வந்திருக்குங்க. சார்ஜிங் போர்ட் பார்த்தீங்கன்னா சி டைப் சார்ஜிங் போர்ட்டுங்க. அதே மாதிரி தண்டர் போல்ட் வந்திருக்கு. ஸோ ஹெச்டிஎம்ஐ வந்திருக்கு.